சரி ஒரு மூட்டை கொடுக்க உன்னை பத்தி மட்டும் யோசிக்காத நாளைக்கு உன் தம்பிக்கு கல்யாணம் ஆகும் உன் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகும் மொத்தம் எவ்வளவுக்கா இருக்கு பத்து மூட்டை தான் பா இருக்கு சரிக்கா நான் போய் ஆட்டோ எடுத்துட்டு வரேன் இதெல்லாம் தொழில் ரகசியம் நிம்மதியா தூங்குவேன் அக்கா இவனை எங்கயோ பார்த்த மாதிரி இருக்கே நான் தாங்கா உங்ககிட்ட கள்ள வாங்கிட்டு போனேன்ல இப்ப கள்ள முட்டாய் பிசினஸ் ஆரம்பிச்சிட்டேன் மாசம் ஒரு லட்ச சம்பாதிக்கிறேன் எல்லாம் உங்க கைராசி தான் ஒரு கிலோ வாங்க வந்தவன ஒரு தொடி அதிகமாக்கிட்டே உனக்கு தூக்க